அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட் தோப்புங்க. நல்ல அருமையான தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. திருமூர்த்தி மலை டேம் போகிற ரோட்லேருந்து தளியிலேருந்து கொஞ்சம் உள்ளே போகணுங்க. தளிங்கிற ஊருக்கு தெற்கு சைட்லேருந்து லேண்டு வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. 10 HP service இருக்குதுங்க. கிணறு இல்லைங்க, தொட்டி மட்டும்தானுங்க. ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் தங்கிக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல கிழமேக்கு நிலமான பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியல லேண்டு தானுங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 65 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதான்னு குறைச்சி பேசலாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. இடையில ஒரு 50 சென்ட்டு மட்டும் ஒரு களம் இருந்ததுனால அதை இப்போ டிஸ்போஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. பூமி நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. திருமூர்த்தி மலை டேம் போகிற வழியில் தளிங்கிற ஊர்லேருந்து தெற்கு சைடில் வந்துருங்க இந்த லேண்டு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.